ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எங்கள் ஊருக்கு கிளம்பிட்டேன், திருப்பூருக்கு. என்னோடய வேலையெல்லாம் முடிஞ்சு ஆனால் கிளம்பிட்டேன். பஸ்ஸு வந்து விட்டுட்டேன். பஸ்ஸு வந்து போயிடுச்சு. பஸ்ஸை வந்து விட்டுட்டேங்க. பஸ்ஸு வந்து 10:30 மணிக்கு வரும். நான் வந்து 9:45 தான் ஆயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு மெதுவாக கிளம்பிட்டு இருந்தேன். கடைசியில் பஸ்ஸு வந்து நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே போயிடுச்சு. அதனால் இனிமேல் இன்னொரு பஸ்ஸு இருக்குது. அது வந்து எப்படின்னா இங்கேருந்து போயிட்டு அது என்ன லால்குடி தான் போகும். லால்குடியிலேருந்து திருச்சி போகணும். அதனால் நம்மளால் போயிட்டு அங்கே போய் நிற்க முடியாது பஸ் ஸ்டாண்டில். அதனால் ஒரேடியாக திருச்சியே போயிடலாம் அப்படின்ட்டு பஸ் இனிமேல் 1 மணிக்கு தான் வரும்.
ஓ, சாப்பிட்டேன்.
அதான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் நான் வந்து ஊருக்கு கிளம்பிட்டேன். எங்கள் அம்மா வந்து என் பையனை வச்சு கொஞ்சிட்டு இருந்தாங்க. இவங்க தான் வந்து என்னோடய அம்மா. பார்த்துக்குங்க. அப்புறம் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாழைப்பழம்லாம் வந்து எங்கள் வாழை மரத்தில் தான் வந்து பழுத்துச்சு. இது ஆனால் இப்படி அழுகிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் உள்ளே நல்லா தான் இருக்குது. நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம். இந்த வாழைப்பழம் வந்து எப்போ தார் விட்டுச்சுன்னா, நான் ஊர்லேருந்து வந்த அன்னைக்கே வந்து எல்லாமே பழுத்து இருந்துச்சு. நாங்கள் பார்க்கவே இல்லை. நல்லா பழுத்து இருந்துச்சு.
இங்க பாரு தம்பி குட்டி.
அப்போவே வந்து நாங்கள் எடுத்து வச்சுருந்துருக்கலாம், பார்க்கவே இல்லை. கடைசியில் நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணி வந்ததுக்கப்புறம் பார்த்தா எல்லா பழமுமே இப்படி ஆயிடுச்சுங்க. அதனால தனித்தனியாக எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட்டோம். ஆனால் பழம் சாப்பிட நல்லா இருக்குது. இது வந்து தேன் வாழை சூப்பராக இருக்குங்க. கடைசியில் பார்த்தா இப்படி ஆயிடுச்சு. ஆனால் பழம் எல்லாமே ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. பழம் எல்லாமே வேஸ்ட் பண்ணிட்டோம் நாங்கள். ஒரு தார் ஃபுல்லாகவே வந்து வீணாச்சு, பார்க்காம விட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் பொண்ணு வந்து பையனை வச்சு கொஞ்சிட்டு இருந்தா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் என் பொண்ணு வந்துடும் பாருங்க. வந்துச்சுன்னா இப்போ இந்த பொண்ணு என் அண்ணன் பொண்ணுக்கும் என்னோட பொண்ணுக்கும் வந்து ஆகவே ஆகாது சுத்தமாக.
இங்க பாரு தம்பி.
வந்துச்சுன்னா அப்படியே ரெண்டு பேருக்கு எப்போ பார்த்தாலும் சண்டை தான் வரும். பாருங்களேன், நான் வந்தோடனே காமிக்கிறேன் பாருங்க. என் பொண்ணை ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க. ஆனால் என் பொண்ணு இருக்கிறதுக்கும் இவங்க எங்கள் அண்ணன் பொண்ணுக்கு வந்து எத்தனாவது படிக்கிறேன், 9th தானே, 10th படிக்கிறேன்.
நான் அடிக்க மாட்டேன். 10th.
இந்த பொண்ணோட போட்டி போட்டுட்டு அவ்வளோ சண்டை இழுக்கும் என் பொண்ணு.
இங்க பாரு தங்கப்பிள்ள,
வந்துச்சுன்னா காமிக்கிறேன் பாருங்க.
இங்க பாரு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் எங்கள் அம்மா வந்து பழத்தில் வந்து கவரில் போட்டுகிட்டு இருந்தாங்க எடுத்துகிட்டு போகிறதுக்கு. நான் 2 பழம் போகுதுன்னு, ஆனால் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போக சொல்லி எங்கள் அம்மா வந்து சொல்கிறாங்க, வீணாக போயிடும் அப்படின்ட்டு. அதனால் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போகிறேன் நான். அப்புறம் கரெக்டாக 1 மணிக்கு பஸ் வந்துச்சு. அப்படியே பஸ்ஸில் ஏறிட்டு திருப்பூருக்கு வந்துட்டுருக்கேன் இப்போ.